ನಂಗ Nakkubetta TV YouTube channel like ಮಾಡಿವಿ, ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿವಿ, ನಿಂಗ ಅರದವಕ್ಕಗೂ ಗ್ರೂಪ್ಗೂ ಶೇರ್ ಮಾಡಿವಿಂದು ಮನಸ್ಸು ತುಂಬಿ ಕೇತುಂದಿಯೋ.
ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. ஆ ஆ ஆ ஆ இகபர சுகமெல்லாம் அடைந்திடலாமே, இந்த கதை கேட்கும் எல்லோருமே. இகபர சுகமெல்லாம் அடைந்திடலாமே, இந்த கதை கேட்கும் எல்லோருமே. இனிக்குது நாவெல்லாம் உரைத்திடும் போதிலே, இனிக்குது நாவெல்லாம் உரைத்திடும் போதிலே, இணையே இல்லாத காவியமாகும். ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. அயோத்தி மன்னன் தசரதனின் அருந்தவத்தார், அவன் மனைவி கௌசல்யா கைதேகி சுமித்திரை, கருவினிலே உருவானார் ராமலக்ஷ்மணர், கனியுள்ள பரதர் சத்ருக்னர் நால்வர். நாட்டினர் போற்றவே நால்வரும் பல கலை ஆற்றலும் அடைய மன்னன் வளர்த்து வந்தானே. காட்டினில் கௌசிகன் யாகம் செய்தார்களே, கண்மணி ராம லக்ஷ்மணரை அனுப்பினரே, கண்மணி ராம லக்ஷ்மணரை அனுப்பினரே. நாரண சுபாகுவை தரையில் வேள்வியே தபசிகள் யாகம் காத்து ஆசை கொண்டனரே. நாரத சுபாகுவை தரையில் வேள்வியே தபசிகள் யாகம் காத்து ஆசை கொண்டனரே.
பாதையில் அகலிகை சாபத்தை தீர்த்த பின், பாதையில் அகலிகை சாபத்தை தீர்த்த பின் சீர்பெரும் மிதிலை நகர் நாடி சென்றனரே. வீதியில் சென்றிடும் போதிலே ராமன் சீதையை கன்னி மாட மீதிலே கண்டான். வீதியில் சென்றிடும் போதிலே ராமன் சீதையை கன்னி மாட மீதிலே கண்டான். காதலினால் இருவர் கண்களும் கலந்தன, காதலினால் இருவர் கண்களும் கலந்தன. கன்னியை வில்லுடைத்து சொந்தமும் கொண்டான். ஆணவத்தால் பரசுராமன் அகந்தை அடக்கி ராமன் வெற்றி கொண்டான். அரும் புதல்வன் வேகத்தை கண்ட மன்னர் அளவில்லா ஆனந்த நிலையை கண்டார். ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. மன்னவன் தசரதன் கண்மணி ராமனுக்கு மணிமுடி சூட்டவே நாள் குறித்தானே. ஆ மன்னவன் தசரதன் கண்மணி ராமனுக்கு மணிமுடி சூட்டவே நாள் குறித்தானே. மக்கள் யாவரும் மகிழ்வுடன் நகரையே மகர தோரணத்தால் அலங்கரித்தாரே. மந்தரை போதனையால் மனமாறி கைலேகி மணிமுடி பரதன் சூரி நாட்டையாழவும் வனத்தில் ராமன் 14 ஆண்டுகள் வாழவும் மன்னனிடம் வரமதை கேட்டார். அந்த சொல்லை கேட்ட மன்னர் மரண மூச்சை அடைந்த பின்னர் ராமனையும் அழைக்கச் செய்தார். தந்தை உனை வனம் போகச் சொல்லி தம்பி பரதனுக்கு மகுடத்தை தந்தார் என்றார். சஞ்சலம் இல்லாமல் அஞ்சல வண்ணனும் சம்மதம் தாயே என வணங்கி சென்றார். மிஞ்சிய கோபத்தால் வெகுண்டே வில்லெடுத்து தம்பி இலக்குவரை சாந்தமாக்கினார். இளையவரும் ஜானகியும் நிழல் போல் தொடரவே வனமுகி தரித்து ராமன் செல்வதைக் கண்டு, இளையவரும் ஜானகியும் நிழல் போல் தொடரவே வனமுகி தரித்து ராமன் செல்வதைக் கண்டு கலங்கி நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்தியே. கலங்கி நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்தியே புழையென போவதென்று தடுத்தன சென்று ஆறுதல் கூறியே வார்முகில் வண்ணன் அன்புடன் அவர்களிடம் இணையும் கொண்டானே. அன்னையும் தந்தையும் சொல்லுதல் பார்க்கவே அண்ணலும் கானகத்தை நாடி சென்றானே. ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. கங்கை கரை அதிபன் பண்பில் உயர்ந்த குகன் அன்பால் ராமபிரான் நண்பனாகினார். கங்கை கரை அதிபன் பண்பில் உயர்ந்த குகன் அன்பால் ராமபிரான் நண்பனாகினார். பஞ்சவடி செல்லும் பாதையை காட்டினார். பஞ்சவடி செல்லும் பாதையை காட்டினார். அஞ்சல வண்ணன் அங்கு சென்று தங்கினார். அஞ்சல வண்ணன் அங்கு சென்று தங்கினார். ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை ராமபிரான் மீது மையல் கொண்டாள். ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை ராமபிரான் மீது மையல் கொண்டாள். கோபம் கொண்ட இளையோன் கூரம்பால் அவளை மானவதம் செய்து விரட்டிவிட்டார். தங்கையின் போதனையால் தசகண்ட ராவணன் ஜானகி தேவியை சிறையெடுத்தார். தங்கையின் போதனையால் தசகண்ட ராவணன் ஜானகி தேவியை சிறையெடுத்தான். நெஞ்சம் கனலாகி கண்கள் குளமாகி தம்பியுடன் தேவியை தேடிச் சென்றார். ராமன் தேடிச் சென்றார். வழியிலே ஜடாயுவால் விவரமெல்லாம் அறிந்தார். வாயுமைந்தன் அனுமானின் நட்பை கொண்டார். ஆழியை தாண்டியே இலங்கை சென்ற அனுமான் அன்னையை அசோகவனத்தில் கண்டார். ராமசாமியின் தூதன் நானடா ராவணா என்றான். ராமசாமியின் தூதன் நானடா ராவணா என்றான். அனுமான் லங்காபுரியை தீக்கிரையாக்கி கிஷ்கிந்தை சென்றான். கண்டேன் அன்னை என்றே நாமை சேவித்தேன் என்றான். கடலை கடந்து ஐயன் வானர சேனையுடன் சென்றான். வானர சேனையுடன் சென்றான். விபீடணனின் நட்பை கொண்டான். ராவணனை வென்றான். வீரமாதா ஜானகி தேவி சீர்குளிர்க்க செய்தார். ஆ, ஆ, ஆ. கற்பின் கனலை கனிவுடனேற்று அயோத்தி நகர் மீண்டார். கற்பின் கனலை கனிவுடனேற்று அயோத்தி நகர் மீண்டார். கலங்கிய மக்கள் களிப்புற ராமன் அரசுரிமை கொண்டார். அரசுரிமை கொண்டார். ஆ, ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. ஸ்ரீராகவம் தசரதாத்மஜமப்ரமேயம் சீதாபசிம்மம் ரகுகுலாமயரக்ஷதீபம் ஆரானுபாவம் அரவிந்த ஜடாயடாக்ஷம் நாமம் பிசாச விநாசகரம் நமாமி.
ஸ்ரீ சீதாராமச்சரிதம். ஸ்ரீ சீதாராமச்சரிதம். நாமம் புண்ணியநாமம், நாமம் ஜென்ம புனிதம். ஒரு முறை செவிப்பட பலவும் காணலாம். அது வேத வடிவம், லோக கடிதம். ஆதி கவி வால்மீகி எழுதும் சீதாராமச்சரிதம். கோதண்ட பாணியாய் தண்டகாரண்யமது கொடி வந்த மனையோடு நின்றனன். கோதண்ட பாணியாய் தண்டகாரண்யமது கொடி வந்த மனையோடு நின்றனன். கண்ணில் இமையா தம்பி வந்தனன். வனத்தின் தேவி கண்மலர் நனைந்ததே. சுந்தர ராமனை முடித்தார் ராவணன் சோதரி சூர்பனகை. நீதி சொல்லியும் விளங்கவில்லை, அறிகுறி கேட்கவும் மனமும் இல்லை. தவிர்க்க முடியா லக்ஷ்மணரே, மூக்கையும் காதையும் அறுத்தனரே. அண்ணா பாரண ஆத்திர நாடகம் ராம சபையில் ராட்சசி. சூழ்வினையில் மாயம் செய்தான் ராவணனே, மாயமாலையாகிறானே மாரீசனே. சீதை விரும்ப அதனை விரட்டி பாய்ந்தன ஸ்ரீராமனே. அந்த சமயம் சீதையை சிறையெடுத்தான் ராவணனே. கடலின் நடுவில் லங்கையிலே காவல் கைதி சீதை. கடின நெஞ்சு ராட்சசிகள் முரட்டு பிடியில் பேதை. அசோக தேர்வில் நின்றாளே வைதேகி. அந்த சீதை இல்லா சோகத்திலே தாசரதி. சீதா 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 என சீதைக்கே அது கேட்கும்படி. வானம் இடிந்து விழுந்தது போல் அவளின்றியே சீதாபதி. வானரராஜன் சுக்ரீவருடன் ராமனை சேர்ந்தான் மாருதி. கடலினை தாண்டி லங்கையை சேர்ந்து கண்டார் அங்கே சீதையை. ராமனின் மோதிர பணிவுடன் தந்து ராமனின் செய்திகள் சொன்னாச்சு. லங்கையை எரித்து காற்றினை துளைத்து சீதை அடியது ராமன் கேட்ட. கண்டத என்ன செய்தத என்ன கைகள் கட்டி சொன்னார். வாயு வேகத்துடன் வானர சேனைகள் கடலுக்கு பாலம் கட்டினார். ராமவேந்தனுடன் ராமபக்தனும் ராவணன் தலையதை வீழ்த்தினார்.
அறிகுறி சேர்த்திட குணமது சீதை தூரத்திலே நிற்க கூறினார். அந்த பாடுபட்டு சீதை சிறையை விட்டு அழைத்து வந்த ஸ்ரீராமன் நந்தபாட ஜகமெங்கும் காணவே விந்தை பரீட்சை விதித்ததே. எதற்கு இந்த பரீட்சை? யாருக்கு இந்த பரீட்சை? எதற்கு இந்த பரீட்சை? யாருக்கு இந்த பரீட்சை? ஸ்ரீராமனின் மனைவிக்கா கர்ப்ப பரீட்சை? அழிவில்லாத அருள்நிதிக்கா அக்னி பரீட்சை? தசரதனின் குலநிதிக்கா தர்ம பரீட்சை? ஜனகன் மகள் ஜானகிக்கா மான பரீட்சை? ராமன் உயிர் ராணிக்கா, ஜானகி பொன்மேனிக்கா, சூரிய குல வாழ்வுக்கா, பூலோக வார்த்தைக்கா? எதற்கு இந்த பரீட்சை? யாருக்கு இந்த பரீட்சை? ஸ்ரீராமா. அக்னி நோக்கி குதித்தாள் அவமானத்தினால் சகி. அக்னி நோக்கி குதித்தாள் அவமானத்தினால் சகி. நிழல்கள் எரிந்து நிஜமும் தெரிந்து நிலை குலைந்தது அவனே. அக்னி தேவன் அலறவே அண்டமெங்கும் ஒளிர்ந்ததே. சீதை மகாபதிவிரதை ஜகமே வழி புரிந்ததே. உலகில் அனைவருக்கும் சீதை புனிதவரை சாட்சியான ஸ்ரீராமனே. அருள் ஜானகியுடன் அயோத்தி சென்றாய் சகல தர்ம உடன் தேவனே. சீதா சமேத ஸ்ரீராமனே.